أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كفر الذين, திட்டமாக அவர்கள் இறை நிராகரிப்பு செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், காலு அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ்வாக இருக்கக்கூடியவன், ஹுவல் மசீஹு அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் மரியமினுடைய மகன், அல் மசீஹு புனு மரியம், மரியமினுடைய மகன் ஈசா தான் அல்லாஹ் என்று அவர்கள் கூறுகிறார்கள். வகாலல் மசீஹு, மசீஹோ கூறுகிறார், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ சொல்லுகிறார்கள், யா பனி இஸ்ராயீல, யா பனி இஸ்ராயலர்களே, உஅபுதுல்லாஹ அல்லாஹுவை வணங்குங்கள், ரப்பி வ ரப்பக்கும் அவன்தான் எனது ரப்பாகவும் உங்களது ரப்பாகவும் இருக்கிறான். இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைத்தார்களோ, ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னத்த, அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வ மஅவாஹுன் நார், அவர்களை அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகமாக இருக்கும். வமாலில் ஸாலிமீன மின் அன்சார், அவர்கள் அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல மூன்று விதமான நஸ்ரானிகள் இருக்கிறார்கள். நஸ்ரானிகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். இதுவரைக்கும் யூதர்களை பற்றி சொல்லி வந்த அல்லாஹ் இப்பொழுது நஸ்ரானிகளை பற்றி சொல்லுகிறான். இந்த நஸ்ரானிகள் இயேசு கிறிஸ்து, அதாவது அவருக்கு பெயரை அல்லாஹ் மசீஹ் என்று குறிப்பிடுகிறான். இந்த இடத்துல ஈசான்னு குறிப்பிடலை. மசீஹ்னா என்ன அர்த்தம்னா, மசீஹ்ங்கிற இந்த வார்த்தை ரெண்டு பேருக்கு சொல்லப்படுது. ஒண்ணு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மசீஹ், தஜ்ஜாலுக்கு பேரும் மசீஹ். மசீஹ்னா என்னன்னா தடவக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம், அவர்கள் பிறவி குருடை தனது கை கொண்டு தடவினால் அவர்களுக்கு கண் பார்வை வந்துடும். குஷ்ட நோய் உள்ளவர்களை அவர்களது கரங்களை பிடித்து அவர்கள் தடவினால் அவர்களுக்கு அந்த குஷ்ட நோய் சரியாயிரும். அவர்களை அல்லாஹு தாலா ஒரு ஷிஃபாவினுடைய பிறப்பிடமாகவே அல்லாஹ் வைத்திருந்தார். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய மருத்துவம், அதை தாண்டி அல்லாஹ்வின் கிருபையினால் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய முஅஜிஸா அற்புதங்கள், அதுதான் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அவர்கள் கொடுத்த அந்த ஷிஃபாவை கொண்டு மக்கள் அவர்களை இறைவன் ஸ்தானத்திற்கு உயர்த்தி விட்டார்கள். அதாவது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய அற்புதங்களை பார்த்து, அதாவது நம்ம சென்ற வார ஜும்மால சொன்னோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு ஹந்தக் போர்க்களத்திலே அவர்களும் குழி தோண்டினார்கள் என்பதாக பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு பனி இஸ்ரவேலர்களுக்கு இறக்கி வைத்ததை போன்று, ரப்பே உனக்காக வேண்டிதான் வேலை பார்க்கிறோம், நீ வானத்திலிருந்து உணவு கொடு, மன்ன செல்வாவை போன்று வேறு உணவுகளை வாங்க முடியும். நபி கேட்டு அல்லாஹ் தராம இருப்பானா? அல்லாஹ்வுக்காண்டில வேலை பார்க்குறாங்க. அல்லாஹ்வுக்காண்டி வேலை பார்க்கும் போது அல்லாஹ் கேட்டது தரணும்ல, அதான் நியாயம். யாருக்காக வேண்டி நம்ம ஒரு செயலை செய்யறோமோ அவங்க அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும்ல. வீடு கட்ட போறோம், வீடு கட்ட போனா வீட்டு கட்டக்கூடிய அந்த உரிமையாளர் கல் மண்ணு ஜல்லி கம்பியெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக வேண்டி உன்னுடைய கலிமாவை உயர்த்துவதற்காக வேண்டி போராடக்கூடிய மக்கள் கேட்கக்கூடியதை அல்லாஹ் தரணும். அதுவும் அல்லாஹ்விற்கு ரொம்பவும் பிடித்தமான நபி, லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலக்துல் அஃலாக், உங்களை படைக்கவில்லை என்றால் உலகத்தின் எந்த கோள்களையும் எந்த பிரபஞ்சத்தையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானே, அப்படிப்பட்ட நபி கேட்டு அல்லாஹ் தராம இருப்பானா? தந்துருவான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கல. உங்களை நான் இயற்கை வழியிலேயே உங்களது மனதை நான் பொறுமையின் ரீதியாக இஸ்திகாமத் உறுதியாக இருப்பதற்கு நான் இவ்வாறு செய்வதே சிறந்தது. நீங்க பசியோடு இருக்கணும், இந்த கஷ்டத்தோட நீங்க அல்லாஹ்வை அழைக்கணும். அதே மாதிரி ஒரு தகவல் அல்லாஹு தாலா ஏற்பாடு பண்ணா ஜாபீர் அலி எல்லாம் வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அங்க போய் தங்களது உமிழ் நீரை என்ன செய்யறாங்க, அந்த அந்த மூஜிசாவை செஞ்சு காட்டுறாங்க. சாதாரண உமிழ்நீரை எடுத்து, நபியினுடைய உமிழ்நீர் சாதாரண கிடையாது. ஆனா ஒரு மனித அறிவை கொண்டு சிந்திக்கும் பொழுது சாதாரண உமிழ்நீர் தான். ஆனா அதை கொண்டு அல்லாஹு தாலா ஒரு மூஜிசாவை ஏற்படுத்துறான். வெறும் ஒரு ஆடு கொஞ்சோண்டு கோதுமைகளை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், ஆயிரம் பேர் கொண்ட நபர்களை அல்லாஹ் சாப்பிட வைத்தான் வயிறு நிரம்ப. அதே போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே ரொம்ப தெளிவா இருந்தாங்க. எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மக்கள் கடவுளாக உயர்த்தினார்களோ அது போன்று தன்னையும் உயர்த்துவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். பத்ரு போர்க்களத்துல இறந்து போன சஹாபாக்களுடைய வீடுகளுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அதாவது அவங்கள்ட்ட போய் ஆறுதல் சொல்லணும்ல, தன்னை நம்பி வந்தாங்க, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சு ஷஹீத் ஆயிட்டாங்க. அவரவர்களுடைய வீடுகளுக்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்லி அவர்கள் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, சொர்க்கத்துல இருப்பாங்கிற ஆறுதல் சொல்ல போறாங்க. அங்க அன்சாரிகள்கிட்ட ஒரு பழக்கம் புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ்ல வருது, அவங்க ஒரு பாடல் பாடுவாங்க. திருமண நிகழ்வுகள் என்றாலும் தஃபடித்து பாடல் பாடுவார்கள். அதுபோன்று மௌத்து வீடுகள்னாலும் அவங்கள பெண்கள் ஒன்று சேர்ந்து ஒரு விதமான பாடல் பாடுவார்கள் இந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரியான அவர்களுடைய உறவினர்கள், இந்த மாதிரி அவர்களுடைய பத்ரு சஹாபாக்கள் ஷஹீதானவர்களுடைய புகழை சொல்லி ஒரு புகழ் மாலை மாதிரி ஒரு பாடல் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
பாடின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா வீடுகளுக்கு வர்றாங்க. இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திக்க துக்க வீட்டுல அமர்ற மாதிரி அமர்றாங்க. அமர்ந்த பின்பு அந்த பெண்கள் பாடிக்கொண்டிருந்தவர்கள் ஒரு வார்த்தையை, ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். என்ன வார்த்தை அது? சொன்னார்கள், எங்களிடத்தில் ஒரு நபி உண்டு, அவர்கள் நாளைக்கு நடக்கக்கூடியதையும் அவர்கள் சொல்வார்கள். எங்களிடத்தில் ஒரு நபி உண்டு, அவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்றால் அவர்களுக்கு நாளைக்கு நடக்கக்கூடியதும் தெரியும் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. கியாமத்துல என்னென்னலாம் நடக்கும், கியாமத்துல என்னென்னலாம் நடக்கும். அதே மாதிரி ஒரு போர்க்களத்துல மதீனால இருந்துகிட்டே போர்க்களத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், இந்த சஹாபி வீழ்ந்து விட்டார்கள், இந்த சஹாபி வீழ்ந்து விட்டார்கள், இப்பொழுது கொடி காலித் இப்னு வலீத் இடத்திலே இருக்கிறது என்பதையெல்லாம் இங்கிருந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதெல்லாம் பண்ணாங்க தான். ஆனா இந்த வார்த்தையை அந்த பெண்கள் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டுங்க, நீங்க இப்ப சொன்னீங்களே இந்த வார்த்தையை நீங்க எடுத்துருங்க, இதை நீங்க சொல்லாதீங்க, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிறார்கள். மக்களுக்கு எந்த காலத்திலும் நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தா கூட நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, உச்சாங்கம்புக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. நம்ம இந்த இடத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். நான் இறைவன் இல்லை, இறைவனுடைய பண்புக்கு சொந்தக்காரர் இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் ரவுஃபுர் ரஹீம். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், தனது அஸ்மாவுல் ஹுஸ்னால உள்ள இரண்டு பண்புகளை நபியை பார்த்து சொல்றான். உங்களது நபி எப்படி தெரியுமா? அவங்க ரவுஃப், அவங்க உங்கள் மீது அளவு கடந்த நேசம் வைத்துள்ளார்கள், இரக்கம் கொண்டுள்ளார்கள். ரவுஃப் ரஹீம். அவர்கள் ரஹீம்ங்கிறது அல்லாஹ் பேரு, அஸ்மாவுல் ஹுஸ்னா. அந்த ரஹீமை அல்லாஹ் தாலா யாரை பார்த்து சொல்றான்? நபியை அல்லாஹு தாலா நபி எவ்வளவோ சொல்றான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பணிவுபடுத்துறாங்க. எந்த காலத்திலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், இவர்களோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் என்று சொல்கிறார்கள். இப்ப அடுத்த ஆயத்துல சொல்றான், லகது கஃபரல்லதீன, திட்டமாக அவர்கள் இதை நிராகரிப்பு செய்து விட்டார்கள். காலு அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ சாலிசு சலாசா, இந்த ஈசா அல்லாவாக இருக்கக்கூடியவன் மூணு கடவுள்ல ஒரு கடவுள். மூணு கடவுள்னா என்னன்னா, அல்லாவும் அல்லாதான் கடவுள், அல்லாவினுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம். இது எவ்வளவு பெரிய அபத்தமானது. லம் எளிது வலம் யூலது, அவன் யாரையும் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்ட்டான். அல்லாஹ் சமது, அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது, அவன் தேவையற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது அப்படின்னு சொன்ன அல்லாஹுவ இப்படி சொன்ன உடனே சூரத்து மரியம் அப்படின்னு ஒரு சூறா இருக்கு. அந்த சூறாவினுடைய கடைசிக்கு நான்கு ஐந்து ஆயத்துகளுக்கு முன்னாடி அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை சொல்றான். இந்த நிகழ்வுகளை வானமும் பூமியும் காது கொடுத்து கேட்குது. நம்ம கண்களுக்கு எதுவும் தெரியாது, நீருக்கு நீரை பத்தி தெரியாது, காற்றை பத்தி தெரியாது. அதே மாதிரி வானம் பூமியினுடைய நிகழ்வுகளை பத்தி நமக்கு அறிவு கிடையாது. ஆனா அல்லாஹ் வானம் பூமியை பார்த்து சொல்றான், வானம் பூமி நினைக்க சொல்லுதான் அல்லாட்ட, ரப்பே உனக்கு போய் அல்ல புள்ள இருக்குன்னு சொல்றாங்க. தக்காது சமாவாத்தியத்தை ஃபத்தர்ன மின், உனக்கு புள்ள இருக்குன்னு சொல்றாங்க. தக்காது சமாவாத்தியத்தை ஃபத்தர்ன மின்ஹு வ தன்ஷக்குல் அர்து வ தஹிருல் ஜிபாலு ஹத்தா. நீ சொல்லு ரப்பே, எங்களால இது தாங்க முடியல, நாங்க தூண் இல்லாம நின்னுகிட்டு இருக்கிறோம், நீ சொன்னீன்னா அப்படியே இவங்க மேல விழுந்து இந்த மனித சமுதாயத்தை அழிச்சிடறோம். எப்படி அல்லாவுக்கு இருக்கிற ஷிர்கு குஃப்ர்லயே ரொம்ப அதிகமான கோபம் வரக்கூடியது எதுன்னு கேட்டா அல்லாவுக்கு புள்ள இருக்குன்னு சொல்றதுதான். சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் சொல்லுவான், இந்திரல்லதீன காலு தகதல்லாஹு வலதா, அல்லாவுக்கு புள்ள இருக்குன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் கேட்கும் பொழுது அல்லாவுக்கு ரொம்ப கோபம் வரும். அதான் அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல, இந்த நஸ்ரானிகள் மூன்று கடவுளில் ஒரு கடவுள் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வமாமின் இலாஹின் இல்லா இலாஹு வாஹித். அவ்வாறு என்ன கடவுள் கிடையாது, மூன்று கடவுள், ஒரே ஒரு இறைவன் தான், ஒரே ஒரு ரப்பு தான், அவன்தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறான். வஇல்லம் யன்தஹு அம்மா யகூலூன, இதை விட்டும் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கவுலை விட்டும் இந்த சொல்லை விட்டும் இவர்கள் வில விலகவில்லை என்றால் லயமஸ்ஸன்னல்லதீன கஃபரு மின்ஹும் அதாபுன் அலீம், இவர்கள் இறை நிராகரித்த இந்த இறை நிராகரிப்புக்காக வேண்டி இவர்களுக்கு மகத்தான வேதனை இவர்களை தொட்டுவிடும். எனவே அவர்கள் இதை விட்டு விலகிவிட வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்டுட்டு இன்னொரு அடுத்த வார்த்தை கேட்கிறான். அஃபலா யதூபூன, அவர்கள் தௌபா கேட்க வேண்டாமா? இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே, வயஸ்தக்ஃபிரூனஹு, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டாமா? அவ்வாறு கேட்டால் வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவனாக ரஹீமாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். சொல்லிட்டு மல் மஸீஹு இப்னு மரியம இல்லா ரசூல், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரசூல் தான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல வமா முஹம்மதும் இல்லா ரசூல்னு சொன்னான். இதுக்கு முன்னாடி ரசூலுல்லா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான். கது ஹலத் மின் கபலியர் ரசூலா அஃபைம் மாத குத்திரன் கலபத்தும். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதற்கு பின்னால் சஹாபாக்களால் அதை ஏத்துக்கிற முடியல, உமர் ரலியல்லாஹுவால சுத்தமா ஏத்துக்கிற முடியல, அவங்களால அதை ஒரு அளவு கூட ஜீரணிக்க முடியல. நபி இறந்த உடனே அவங்க ரொம்ப ஆடி போயிட்டாங்க, ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, யாராவது நபி வஃபாத்தானா சொல்ல கழுத்தை சீவிடுவேன், நபி வஃபாத்தானது சஹாபாக்கள் யாராலுமே மூணு நாள் ஆச்சு நபியை அடக்கம் செய்யறதுக்கு. ஏன்னா அவங்க இறந்து போயிட்டாங்கிறத ஏத்துக்கிறதுக்கே மக்களுக்கு மனசு வரல. அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இந்த ஆயத்தை ஓதுனாங்க, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். மேடையில ஏறி நின்றுட்டு மக்கள்கிட்ட இப்ப வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணும். ஏன்னா அடுத்த ஹலீஃபா அவங்க தான், யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தான். இப்ப மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கணுங்கிற கட்டாயம் அவங்கள்ட்ட இருக்கு. ஒரு தலைமை பண்பு அவங்கள்ட்ட தான் இப்ப அவங்க வெளிப்படுத்தணும். இப்ப அவங்களும் எல்லாரோட சேர்ந்து, அதாவது ஒரு வீட்டுல ஒரு மௌத்து ஏற்பட்டுருச்சு, மக்கள் பிள்ளைங்க மனைவி எல்லாரும் போட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதுல ரொம்ப கடமை யாருக்கு? மூத்த பிள்ளைக்கு தான். அவர் தான் என்ன செய்யணும், அடுத்து அடக்கம் செய்யறதுக்கான காரியங்களை பார்க்கணும். மௌத்தினுடைய கஷ்டங்கள் துக்கங்கள் இருந்தாலும் கூட அப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா அடுத்து என்ன நடக்கிறது, அடக்கம் செய்யணும்ல. இப்போ இந்த தலைமை பண்புல உள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் தான். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல அஃபைமாத்த வ குத்திலன் கலபத்தும் அலா அகாபிக்கும். அவர்கள் கொல்லப்படலாம், அவர்களும் மௌத்தாகலாம், அவங்களுக்கு மௌத்து இருக்கு. அவங்க ரசூலுங்கிறதுனால அவங்களுக்கு மௌத்து இல்லாம கிடையாது, அவங்களும் மௌத்தாகுவார்கள். அதே மாதிரி தான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், மல் மசீஹ் இப்னு மரியம இல்லா ரசூல். ஈசா அலைஹிஸ்ஸலாமும் என்னதான், அவர்களும் ஒரு ரசூல் தான். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அவர்களுக்கு முன்னால் எத்தனையோ ரசூல்மார்கள் வந்து சென்று விட்டார்கள். உம்முஹு சித்தீகா, அவங்களுடைய தாயாரான அவங்களுடைய அம்மா இருக்கிறாங்களே, யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க உண்மையாளர். ஏன்னா அவங்க வந்து பிள்ளையை பெற்றுட்டு வந்து நின்ன உடனே மக்கள்லாம் அவர் அவங்கள பொய்யர்னாங்க, விபச்சாரின்னாங்க. இன்னமும் யூதர்களுடைய அவங்க வேதங்கள்ல என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க, மரியம் ஒரு தவறான நடத்தை கொண்ட பெண் அப்படின்னு தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல்ல பலஸ்தீனத்தை அடிக்கும் பொழுது இங்குள்ள நஸ்ரானிகள் கிறிஸ்தவர்கள் அங்குள்ள இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு? உங்களது மரி, அதாவது நம்ம மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம ஏத்துக்கிறோம், நீங்க மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளுங்கிறீங்க. அப்படிப்பட்ட கடவுளுக்கு தவறான பெயரை சூட்டியவர்கள் இந்த யூதர்கள். ஆனா அந்த யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா பலஸ்தீனத்தினுடைய அந்த பூமி யூதர்களுக்கு தான் சொந்தம், ப-, பலஸ்தீனர்கள் வெளியேறணும். யாரு இந்த போர் நடந்துகிட்டு இருக்குல்ல, இப்ப சொல்லக்கூடிய இந்த நஸ்ரானிகள் இந்தியால இருந்துலாம் சொல்றாங்க. வலைதளத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பூமியை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வெளியில போக வேண்டியதானே. ட்ரம்ப் என்ன சொல்றான், அவன் ஒரு நஸ்ரானி, அவன் ஒரு கிறிஸ்தவன், அவன் சொல்றான் இந்த பூமியை கொடுத்துட்டு நீங்க பேசாம வெளியில போங்களேன், உங்களுக்கு தான் அத்தனை நாடுகள் இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீம் நாடுகள் இருக்கு, போய் அங்க போய் நீங்க வாழுங்களேன், இதை கொடுத்துருங்களேன், ஏன் இவ்வளவு காலம் மக்கள் மடிகிறீர்கள், செத்து மடியக்கூடிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிறான். புரியுதா உங்களுக்கு? அதாவது அல்லாஹ் இதுக்கு முன்னாடி ஒரு வசனம் வந்துச்சு, அவர்கள் ரெண்டு பேருமே எதிரிகள் தான், ஆனா உங்களை அழிக்கக்கூடிய விஷயத்துல அவங்க கூட்டாளிகள் ஆயிருவாங்க, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க அவங்கள அல்லான்னு சொல்றீங்களே, கானா யாக்குலா நித்தாம், அந்த ரெண்டு பேருமே சாப்பிடுறாங்களே, ஒரு கடவுள் எப்படி சாப்பிட முடியும்? அல்லாஹ் தாலா ஒரு அறிவு சார்ந்த ஒரு கேள்வியை மக்கள்கிட்ட கேட்கறான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கடவுள்னு சொல்றீங்களே, அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்களே, ஆயத்துல் குர்சி இருக்குல்ல, ஆயத்துல் குர்சியை ஓதனா ஏன் உணவு நன்மைனா, அதை பத்தி நம்ம தப்சீர் செய்யும் போது சொன்னோம், அது கடந்து போயிருச்சு. ஆயத்துல் குர்சி அல்லாஹ் தாலா ஒரு பத்து தன்மைகளை ஆயத்துல் குர்சியில சொல்றான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தன்மைகளை பத்தி நம்ம பார்த்தோம். அதுல அல்லாஹ் சொல்றான், கடவுள் தூங்க மாட்டான். கடவுளுக்கு எப்படி தூங்க தூக்கம் இருக்கும்? இறைவன் தூங்கிட்டான்னா இந்த உலகத்தை நடத்துறது யாரு? ஒரு டிரைவர் தூங்கிட்டாரு, வண்டியை ஓட்டுறது யாரு? ஆக்சிடென்ட் ஆயிரும். அல்லாஹ் தூங்கிட்டான்னா இங்க என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்றான், எனக்கு சிறு தூக்கமோ பெருதூக்கமோ கிடையாது. அல்லாஹ் சாப்பிடுறது கிடையாது. மனித தேவைகள் எதெல்லாம் இருக்குமோ எதுவுமே அல்லாஹ்வுக்கு கிடையாது. அல்லாஹ் சொல்றான், அந்த ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்களே, கடவுள் எப்படி சாப்பிட முடியும்? உந்துர் கைஃப நுபையினு லஹுமுல் ஆயாத்தி. நபியே நீங்கள் கவனியுங்கள், நாம் எவ்வாறு இந்த அத்தாட்சிகளை எல்லாம் நாம் அவர்களுக்கு விளக்கி காட்டுகிறோம் என்பதையும் பாருங்கள். சும்மன்துர் அன்னா யூஃபகூன், பின்பு அவர்கள் எவ்வாறு வழிதவறி செல்கிறார்கள் என்பதையும் பாருங்கள். இவ்வளவு ஆனா நம்ம விளக்கி கொடுத்துட்டோம், இதையும் நீங்க பாருங்க, அறிவை கொண்டு சிந்திச்சு பாருங்க. அது அல்லாம இவ்வளவு காலம் சொல்லியும் தவறான வழியின் பக்கம் செல்லக்கூடியவர்களையும் நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளில் இருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக.